சட்டமன்றத்தில் எப்படியெல்லாம் பேச வேண்டும், எப்படிப்பட்ட கருத்துக்களை எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று எனக்கே பல நேரங்களில் அவர் பாடம் நடத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய இளம் தலைவராக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேல காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்வது உண்டு. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்போ பார்த்தாலும் என்கிட்ட ஃபோனில் பேசும்போதும் சரி, நேராக பார்க்குற போதும் சரி, my dear brother என்று தான் சொல்லுவார். எங்கள் தலைவர் கலைஞர் அவர்களோடு நெருங்கி பழகி அன்போடு பண்போடு இருந்து பழகியவர் நம்முடைய சொக்கர் அவர்கள். அவர் இருந்தபோது நானும் சட்டமன்றத்தில் சட்டமன்ற உறுப்பினராக சட்டமன்றத்தில் பேசக்கூடிய பேச்சுக்களை எல்லாம் நான் ரசித்ததுண்டு, வியந்து எண்ணியது உண்டு. அவர் தொகுதி மக்களுக்காக வாதாடுகிற போராடுகிற அந்த அந்த காட்சிகளை எல்லாம் நான் பார்த்ததுண்டு. இன்னொரு நிகழ்ச்சியை கூட நான் சொல்ல வேண்டும். ஒரு முறை சட்டமன்றத்தில் அன்றைக்கு அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்த ராமகிருஷ்ணன்கிற ஒரு அமைச்சர் அவருடைய மானிய கோரிக்கையை அங்கே விவாதித்து அதற்கு பதில் சொல்லுகிற போது அவர் பேசி முடித்ததற்கு பிறகு சில அறிவிப்புகளை வெளியிட்டார். அந்த அறிவிப்புகளை வெளியிடுகிற போது அதை முழுமையாக படித்தார். படிக்கிற நேரத்தில் படித்து முடிச்சதை திருப்பியும் படிக்க ஆரம்பித்தார். காரணம் என்னவென்று கேட்டால், அந்த அறிவிப்பினுடைய பட்டியலை டைப் செய்யும் போது ஜெராக்ஸ் காப்பி எடுத்திருக்கிறாங்க. அந்த ஜெராக்ஸ் காப்பியை வச்சு அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அது அவருக்கு தெரியாது. அதனால பதட்டத்தோடு அவர் படிக்கிற போது திருப்பி அதையே படிக்க ஆரம்பித்தார். உடனே சொக்கர் அவர்கள் சட்டமன்றத்தில் பாயிண்ட் ஆஃப் ஆர்டர் என்று சொல்லி எழுந்து, பேரவைத் தலைவர் அவர்களே, அமைச்சர் அவர்கள் படித்ததை திருப்பி படிக்கிறார் என்று சட்டமன்றத்தில் சொன்னார். உடனே முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் எழுந்து, நானும் கவனித்தேன், அவர் ஏன் படித்தார் என்று நினைக்கிறேன் என்று கேட்டால், அவர் படிக்கிற போது நம்முடைய சொக்கர் அவர்கள் கொஞ்சம் கண்ணை மூடிக்கொண்டு ஏதோ யோசித்துக் கொண்டிருந்தார். ஒருவேளை அயர்ந்து தூங்கிவிட்டாரோ என்று கருதி ஒருவேளை திருப்பி படித்திருப்பார், எனவே தவறாக நினைத்து விட வேண்டாம் என்று சொல்லி அதை சமாளித்து ஒரு நகைச்சுவையான ஒரு சம்பவத்தை அங்கே ஏற்படுத்தினார்கள். எதற்காக அதை சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த அளவிற்கு சொக்கரிடத்தில் சொக்கரும் கலைஞரிடத்தில் உரிமையை பெற்றவர், பாசத்தோடு பழகியவர்.
என்னிடத்தில் பல நேரங்களில் பேசுகிற போதெல்லாம் சட்டமன்றத்தில் எப்படியெல்லாம் பேச வேண்டும், எப்படிப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் எடுத்துச் சொல்ல வேண்டும், சட்டமன்ற உறுப்பினராக எப்படியெல்லாம் பணியாற்ற வேண்டும் என்று எனக்கே பல நேரங்களில் அவர் பாடம் நடத்தியிருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. தலைவர் கலைஞருடைய கையால் முத முதலா தமிழ்நாடு அரசினுடைய காமராஜர் விருதை நம்முடைய சொக்கருக்கு தான் தலைவர் கலைஞர் தேர்ந்தெடுத்து முத முதலாக அவர் வழங்கினார். ஆக அப்பாவுக்கு தப்பாமல் பிறந்திருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ஸ்ரீ ராஜா சொக்கர் அவர்களும், அதேபோல காங்கிரஸ் பேரியக்கத்தில் இன்றைக்கு முக்கிய தலைவராக அரசியல் இன்றைக்கு பயணித்துக் கொண்டிருக்கக்கூடியவராக அவர் இன்றைக்கு விளங்கி கொண்டிருக்கிறார். மணமகனுடைய கொள்ளுத்தாத்தா மதிப்புக்குரிய ராஜாக்கணி அவர்களும் நீதி கட்சியினுடைய ஆதரவாளராக இருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல மணமகளுடைய குடும்பத்தோடும் நமக்கு ஒரு நெருக்கமான உறவு இருக்குன்னு கூட சொல்லலாம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, காஞ்சிபுரத்தில் நம்முடைய பேரறிஞர் அண்ணாவுடைய இல்லத்துக்கு எதிரில் தான் மணமகளுடைய தந்தை சரவணன் சந்திரசேகரன் அவர்கள் வீடு இருக்கு. ஆக இப்படிப்பட்ட இந்த ரெண்டு குடும்பங்கள் இன்றைக்கு அண்ணா அறிவாலயத்தில் கலைஞர் அரங்கத்தில் நடைபெறக்கூடிய இந்த இனிய மணவிழாவில் இணைகிறது உள்ளபடி நமக்கெல்லாம் மகிழ்ச்சியை தந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகமும் காங்கிரஸ் பேரியக்கமும் ஒரு காலத்தில் வெவ்வேறு பாதைகளை பயணிச்சிருந்தாலும், ஆனால் இன்னைக்கு நாட்டுடைய நன்மைக்காக, நாட்டினுடைய நலனுக்காக, தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக, அதையும் தாண்டி இந்திய நாட்டினுடைய ஒற்றுமைக்காக ஒரே அணியில அதே சிந்தனையோடு நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. அதிலேயும் இன்றைக்கு காங்கிரஸ் கட்சியினுடைய இளந்தலைவராக விளங்கி கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய அருமை சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் தனிப்பட்ட முறையில் என் மேலே காட்டக்கூடிய அன்பை அதை என்னால் வார்த்தைகளால் சொல்ல முடியாது. மற்ற அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் நான் பேசுகிற போது, விழிக்கிற போது யாரையும் சகோதரர் என்று நான் சொன்னது கிடையாது. ஆனால் ராகுல் காந்தியை பற்றி மட்டும் விழிக்கிற போது அருமை சகோதரர் என்று நான் சொல்லுவது. காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவர் என்ன அண்ணன், மூத்த அண்ணன். எப்போ பார்த்தாலும் என் ஃபோனில் பேசும்போதும் சரி, நேராக பார்க்குற போதும் சரி, my dear brother என்று தான் சொல்லுவார். ஆக அந்த அதெல்லாம் என்னால் மறக்கவே முடியாது. இதுக்காக சொல்கிறேன்னா, இந்த அளவுக்கு அரசியல் நட்பு மட்டுமல்ல, கொள்கை உறவாகவும் வலுப்பெற்று இந்தியாவோட குரலாக இன்றைக்கு எதிரொலிச்சு கொண்டிருக்கிறது என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். இந்த உணர்வைத்தான் நான் எல்லார்கிட்டையும் எதிர்பார்க்கிறோம். தனி மனிதர்களுடைய நலனை விட நாட்டினுடைய நலன்தான் முக்கியம் என்ற அந்த உணர்வோடு அந்த நட்புறவு இன்றைக்கு தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இந்த இரண்டு அரசியல் இயக்கங்களுக்கு இடையில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த புரிதலும் கொள்கை உறவும் நிச்சயம் இந்த நாட்டினுடைய எதிர்காலத்தை காப்பாற்றும், அது உறுதி. இந்த மகிழ்ச்சியான நேரத்தில் நான் மணமக்களை அன்போடு கேட்டுக்கொள்ள விரும்புவது, மணமக்களுக்கு அவர்களுக்கு பிறக்கக்கூடிய இந்த குழந்தைகளுக்கு அழகான தமிழ் பெயர்களை சூட்டுங்கள் என்று நான் இந்த நேரத்தில் இனி நான் பெற்றிருக்கக்கூடிய இந்த உரிமையோடு அந்த குடும்பத்திற்கு என்னுடைய வேண்டுகோளாக வைத்து மணமக்கள் எல்லா நன்மைகளையும் பெற்று சிறப்போடு வாழ்ந்திட வேண்டும். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் சொன்னது போல வீட்டிற்கு விளக்காக நாட்டிற்கு தொண்டர்களாக இருந்து மணமக்கள் வாழ்க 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 என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.